அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கௌதம் குணசேகரன் பேசிட்டு இருக்கேன். நம்ம தமிழக அரசு புதுசாக ஒரு அறிவிப்பு போட்டிருக்காங்க. அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு சிறப்பாக ஒரு அறிவிப்பு. நகராட்சி மன்றங்களா இருக்கட்டும், ஊராட்சி மன்றங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நியமன உறுப்பினர் அப்படிங்கிறவங்களை வந்து நியமிக்கிறாங்க. ஸோ மாற்றுத்திறனாளிகளை தமிழகத்தில் மொத்தமாக கிட்டத்தட்ட ஊராட்சி பகுதியில் பன்னெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு பேரையும், நகராட்சி பகுதியில் அறுநூத்தி ஐம்பது பேரையும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி ஒன்றிய பகுதியில் கிட்டத்தட்ட முந்நூற்றி பதினெட்டு பேரையும், மாவட்ட ஊராட்சிகளில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு பேரையும் வந்து அரசு அறிவிச்சு அவங்க எல்லாத்துக்குமே பதவி நியமனம் பண்ணியிருக்காங்க. ஸோ காக்கா வந்து பார்த்தோம்னா நம்ம Kilakarai நியமிக்கப்பட்டிருக்காங்க. இவங்களுடைய அதிகாரங்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டோம்னா, Kilakarai சுற்று வட்டார பகுதியில் இருபத்தொரு வார்டில் உள்ள எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் என்ன அத்தியாவசியங்கள் தேவைப்படுதோ அது எல்லாத்தையுமே காக்கானால வந்து பெற்றுத்தர முடியும். இன்னைக்கு கலெக்டர் ஆஃபீஸுக்கு போக தேவைன்னு சொல்றாங்க. ஏற்கனவே மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழக அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா, ஒருவேளை அவங்க ஒரு இறந்துட்டாங்கன்னு ஒரு சூழ்நிலை வந்தால் பதினேழாயிரத்துல இருந்து இருந்த அந்த மானியத்தை கிட்டத்தட்ட முப்பதாயிரம் வரைக்கும் தமிழக அரசு வழங்கிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு தேவைப்பட்ட அந்த வீல் சேரு, அவங்களுடைய உடல் உறுப்புகளுக்கு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோ அதற்கேற்ற மாதிரி உபகரணங்கள் எல்லாமே தமிழக அரசு வழங்கிட்டு வருது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டுமே கொடுத்துட்டு வர்றாங்க. ஸோ இந்த ஒரு விசேஷ சிறப்பான முறையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஊனமுற்றவர்களை மாற்றுத்திறனாளிகள்னு ஒரு கௌரவப்படுத்தினாங்க. ஸோ அதற்கு பிறகு நம்மளுடைய Dmk ஆட்சியில இந்த ஒரு தருணத்துல நம்முடைய சபீர் அலி காக்காவுக்கு வந்து Kilakarai நகராட்சியோட ஒரு நியமன உறுப்பினராக கொடுத்துருக்காங்க. ஸோ சபீர் அலி காக்காட்ட தான் இந்த டீட்டெயில்ஸ் பத்தி பேச போறோம். அவங்க எப்படி இருக்காங்கன்னு. நல்லா இருக்கீங்களா அக்கா?
நல்லா இருக்கிறேன் அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
எல்லா புகழும் இறைவனுக்கு.
ஆ
நம்ம தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம் ம் ம்
இரண்டாவதாக வந்து நம்ம மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம் ம்
மற்றும் நம்ம நகர் நகர் செயலாளர் பஷீர் மச்சான் அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம் ம் ம்
அடுத்தபடியாக வந்து நம்ம சே நகர் நகர்மன்ற தலைவர் சேர்மன் அவர்களுக்கும், உதவி சேர்மன், துணை சேர்மன் ஆமி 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 சுல்தான் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து உறுப்பினர்கள், நகர்மன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நகர்மன்ற தலைவர் ம் ம் துணை சேர்மன் ஆமி சுல்தான் ம் நகர்மன்ற உறுப்பினர்களுக்கும் ஓகே அக்கா. இப்போ வந்து அக்கா உங்களுக்கு வழங்கப்பட்ட பொறுப்பு நகர்மன்றத்தோட நியமன உறுப்பினர், அதாவது இருபத்தோரு உறுப்பினர்கள்ல அடிஷ்னலா நீங்களும் ஒரு உறுப்பினராக இருக்கீங்க.
ஆமாம்,
எப்படி உங்களை தேர்ந்தெடுத்தாங்க? இதுக்கு முன்னாடி நீங்க பண்ண சமுதாய பணிகள் என்ன?
இது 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 வந்து கிட்டத்தட்ட நான் வந்து சமுதாய பணிகளில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து ஆரம்பித்தேன்.
ம்
இந்த மூணு சக்கர பைக்கு வந்ததுலேருந்து மக்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்யணும் என்ற அடிப்படையில் வந்து யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது
ம் ம் ம்
ப சோசியல் சர்வீஸ் செய்வோம் அப்படின்னு வந்து எனக்கு ஒரு மனசில் தோணுச்சு.
ம். ம்.
அது நடைப்பில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் கிட்டத்தட்ட பத்து வருட காலமாக சோசியல் சர்வீஸ் பண்ணி பொதுமக்கள் வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து கோரிக்கை வைப்பாங்க.
ம். ம். ம்.
கரண்ட் இல்லை, இபி கரண்ட் இல்லை, வாறுகால்வா ஓடுது, அடைச்சிருச்சு, மற்ற மற்ற ப பணிகள்லாம் வந்து கேட்டு கேட்பாங்க.
ம். அடைச்சிருக்கு. ம். ம்.
அதன் அடிப்படையில் வந்து நான் வந்து எல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
செஞ்சு மக்களுக்கு வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதன் அடிப்படையில் வந்து நமக்கு இந்த பதவி கிடச்சிருக்குது.
ம். இப்போ இந்த பதவி வந்தாக்கா நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. நம்ம பதவிக்கு என்னென்ன பவர் இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரியுமா?
அது வந்து இன்னும் வந்து ஜீவோ எனக்கு வந்து வந்து சேரலை.
ம்.
என்ன பதவி என்ன ஏதுன்னு வந்து ஜீவோ இன்னும் வந்து எங்களுக்கு தரலை.
ம். ம்.
தந்த அடிப்படையில் வந்து திரும்ப நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன்.
இப்போ வந்தாக்கா இந்த ஒரு திட்டங்கள்ல வந்து அரசாங்கம் சொல்றதுக்கு ஜீவோ வராட்டாலும் சொன்ன விஷயங்கள் என்னன்னா, கீழக்கரையில கிட்டத்தட்ட அறுபதாயிரம் மேற்பட்ட மக்கள் இருந்தாலும் மாற்றுதிறனாளிகள் யாராவது அவங்களுக்கு வந்து ஒரு சக்கர நாற்காலியோ அவங்களுக்கு ஏதோ பயன்பெறும் வகையில தேவைப்பட்டுச்சுன்னா கலெக்டர் ஆஃபீஸுக்கு போக வேண்டியது இருக்கு. ஆனா இனிமே கலெக்டர் ஆஃபீஸுக்கு போக தேவையில்லை, கீழக்கரையை சேர்ந்தவங்க சபீர் அலி அக்காட்ட கொடுத்தா அது நடந்துரும்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அந்த ஒரு பொறுப்பு கொடுத்தா நீங்க அதை எப்படி பண்ணுவீங்க?
அது வந்து இன்னும் வந்து ஜீவோ பாஸ் ஆயிடுச்சுன்னா நான் வந்து பொதுமக்கள் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து மேலும் மேலும் சிறப்பாக வந்து உதவி செய்ய நான் காத்து கொண்டு இருக்கின்றேன்.
ம். ம். ம்.
இது வரைக்கும் மற்ற நான் வந்து சமூக ஆர்வலர் இருந்திருக்கிறனால மாற்றுத்திறனாளிக்கு வந்து நான் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு வந்து மூணு சக்கர பைக்கெலாம் வந்து நான் வந்து நம்ம கலெக்டர் ஆஃபீஸில் சொல்லி வாங்கி கொடுத்துருக்குறேன்.
ம். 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 ஆ.
மற்றபடி வந்து பண உதவி வந்து கவர்மெண்ட்லேருந்து வந்து பணம் மாற்று ஊக்கத்தை வந்து கொடுக்கறதுக்கு நிறைய வந்து உதவி செஞ்சுருக்கேன் மாற்றுத்திறனாளிக்கு.
ம். ம்.
இந்த பதவி கிடைச்சதுனால வந்து நியமன கவுன்சில் பதவி கிடைச்சதுனால மேலும் மேலும் வந்து எனக்கு வந்து நான் வந்து மக்களுக்கு வந்து உதவி செய்கிறதுக்கு ரொம்ப தயாராக இருக்கின்றேன்.
ம். ம். தயாரா இருக்கும். சரி அக்கா, இப்போ வந்தாக்கா நம்ம நியமன கவுன்சிலர் ஒரு பக்கம் இருந்தாலும் சபீர் அலி காக்கா கீழக்கரையில பிறந்து வளர்ந்து மக்களுக்கு நற்பணி செய்யும்போது கீழக்கரையில இதெல்லாம் எனக்கு செஞ்சா நல்லா இருக்கும், ஒருவேளை எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சா இதெல்லாம் பண்ணுவேன்னு சொன்னா அது எதை விஷயம் சொல்ற சொல்ற மாதிரி இருக்கும்? ம்.
மாற்றுத்திறனாளிகளுக்கும் வந்து எழுபது வயசு அதிகமான உள்ளவர்களுக்கும் வீடுகளுக்கு வந்து ரேஷன் பொருட்கள் வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அது என்னென்னு பார்த்து நம்ம வந்து நியமிச்சு இருக்கலாம், பார்க்க போகிறோம்.
ஆ. அதற்கான வேலைகள் நம்ம பார்க்க போறோம். சரி அக்கா, சரி அக்கா, எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு இப்ப கீழக்கரை நகராட்சியில இருபத்தொரு உறுப்பினர்களோட சேர்ந்து நியமன உறுப்பினரா அங்க நடக்க போற கூட்டங்களை பார்க்க போறோம், அங்க நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம கேட்க போறோம். நம்ம இப்போ வந்து நம்மளுக்கு உடல் நிலையில வந்து நம்ம கால் சில விஷயங்களா இருந்தாலுமே இந்த ஒரு பதவி நகராட்சி உறுப்பினருங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது நம்மளுக்கு கிடைச்சது, அது நம்ம உள்ள போய் பதவி இருக்க போறது, அதெல்லாம் எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு?
ரொம்ப மிக்க ம ரொம்ப மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது.
ம். ம்.
ரொம்ப மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு வந்து.
ம்.
ஏன்னு சொன்னால் வந்து எனக்கு வந்து சிறு வயதுலேருந்தே வந்து மக்களுக்கு வந்து தொண்டு செய்யணும், நிறைய தொண்டு செய்யணும், உதவிகள் செய்யணும் அப்படின்னு வந்து என் மனதுக்கு உள் மனதில் வந்து ஆழமாக பதிந்திருக்குது.
ம். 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 ஆ. ஆ.
அதன் அடிப்படையில் வந்து மக்களுக்கு வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கின்றேன்.
ம். ம்.
எல்லாம் வந்து ஆகிரத்தில் வந்து எனக்கு வந்து நன்மை கிடைக்கும்.
ஆ.
அதன் அடிப்படையில் வந்து நான் வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
இம்மையில் வந்து கிடைக்குங்கிற நன்மை நம்பிக்கை, மறுமையில் வந்து எனக்கு வந்து நன்மை கிடைக்கும்.
நம்பிக்கையில இல்ல, மறுமையில. சரி அக்கா. இப்ப நியமன உறுப்பினரா நீ நியமிக்கப்பட்டு உங்களுக்கு வந்து நகராட்சி அலுவலகத்துல வந்து பதவி விழா நடந்துச்சு. அப்ப நம்மளுடைய நகர்மன்ற உறுப்பினர்கள், இங்க உள்ள அரசு அதிகாரிகள், இவங்களோட ஒத்துழைப்புலாம் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப அதிகமானவர் வந்திருந்தாங்க.
ஆ.
அதிகமானவர் வந்து ரொம்ப ஒத்துழைச்சி ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணி ரொம்ப இது பண்ணி வந்து பதவி ஏற்று தந்தாங்க.
ம். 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 அது ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்துச்சு.
சரி அக்கா.
அவ்வளோ பேரும் பொன்னாடைகள்லாம் போத்துனாங்க.
ஆ.
போத்தி வந்து ரொம்ப கௌரவிச்சாங்க என்னை.
ஆ.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
ஓகே அக்கா, ஓகே அக்கா. ஸோ இந்த ஒரு நியமன உறுப்பினர் பதவி உங்களை மேலும் மேலும் கொண்டு போட்டு உங்களால கீழக்கரை மக்களுக்கு இன்னும் நிறைய நன்மைகள் நடட்டுன்னு இறைவனை வேண்டிக்கிறாங்க.
இன்ஷா அல்லாஹ். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி அக்கா, நன்றி அக்கா. அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Thanks அக்கா, thanks.